வேற என்ன ஜாப் இருக்கு? Wanted doorman. Doorman. Good morning sir.
இந்தா என்ஜாய் பண்ணு.
மத்தவங்க தான் என்ன பார்த்து சல்யூட் பண்ணுமே தவிர நான் மத்தவங்கள பார்த்து சல்யூட் பண்ண மாட்டேன். நான் சல்யூட் பண்ணனா அது இந்தியன் ஃபிளாக்கு மட்டும்தான். இந்த வேலையை நான் பண்ண மாட்டேன்.
மாட்டியா? ஜாப் பண்ண மாட்டியா? ஓய், உன்னதான். அறிவில்ல உனக்கு? கை கால்லாம் நல்லதானே இருக்கு? ஒரு பாசிட்டிவ் பத்மாவா சொல்றேன். இந்த உலகத்துல ஜாப் இல்லாத ஆம்பளைய, மேக்கப் இல்லாத பொம்பளைய இந்த சொசைட்டில யாரும் கண்டுக்க மாட்டாங்க. So think positive, be positive, do positive பா. புரிஞ்சுதா? டயர்க்குள்ள ஏர் இருக்கணும், உனக்குள்ள ஃபயர் இருக்கணும்.
ம்.
நீ இனிமே குடிச்சிட்டு விழக்கூடாது, எப்பவுமே ஜென்டில்மேனா இருக்கணும்.
ம். ம்.
பெல்ட் ஷாப்புக்கு போக கூடாது, பாடி பில்டப் ஷாப்ல இருக்கணும்.
ம்.
ஃபைனலா ஒன்னு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
சீரியல்ஸ் பார்க்க பழகிக்கிட்ட ஆம்பளையும் சிகரெட்டுக்கு பழக்கப்பட்ட பொம்பளையும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது.
ம்.
So be positive.
எப்பா, நமக்காக இல்லனா கூட இந்த பாசிட்டிவ் பத்மாக்காக நம்ம வேலை செய்யணும். Let us search for a job. Let us search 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 search. Wanted assistant manager for Koni Solutions.
Hmm doubt doubt doubt, any doubt, many doubts. Yes, this is doubtler Dhanush. ஆக்சுவலாக நான் பிறந்தப்போ நான் பொழைப்பனா செத்துருவனான்னு டாக்டருக்கு டவுட். ஆனால் அவன் டாக்டர் தானா இல்லை கம்பவுண்டரான்னு எனக்கு டவுட். எனிவேஸ், இதுக்கு முன்னாடி எங்க வேலை செஞ்சீங்க?
I C I C I.
I C. Aha, I C. சரி, அங்கிருந்து ஏன் வேலையை விட்டீங்க? ஒரு வேளை அங்கிருந்து பணத்தை அடிச்சிட்டீங்களா இல்ல பாஸ் கூட ஏதாவது இல்லீகலா?
What do you mean?
Doubt தான், வெறும் டவுட் தான். Looks okay no? Go and write something on the board.
Job confirm தானே sir?
My boss is my boyfriend. அது நான் தானே? ஒரு ஆபீஸ்ல சகஜமா வேலை செய்யற பொண்ணுங்க தான் இருக்கலாமே தவிர சரசமா பேசுற பொண்ணுங்க இருக்க கூடாதுன்னு என் எதிர் வீட்டு சுப்பிரமணி சொல்லியிருக்காரு. அவரு ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு doubt. No doubt, you just get out.
Okay sir.
இன்னைக்கு என்ன சர்வசாதாரணமா இவ்வளவு டவுட்ஸ் வருது?
Good morning sir. May I come in?
You already came in. ம் உன்னோட பர்சனாலிட்டியை பார்க்கும்போது நீ ஒரு பாக்ஸர் இல்ல பாடி பில்டர் இல்ல குங்ஃபு மாஸ்டருக்கு தான் சூட் ஆவியே தவிர இந்த ஜாபுக்கு சூட் ஆவியேன்னு எனக்கு டவுட்.
என்ன உள்ள நுழையும் போது இப்படி சொல்றான்?
Anyways, go and write something on the board. Go.
Write something on the போர்டுன்னு எழுத சொன்னா போர்ட்லயே சம்திங்னு எழுதுற. இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்றது தான் ஏன் டவுட்.
கோழி முட்டையில முட்டை இருக்கிற மாதிரி உங்க கொஸ்டின்லயே ஆன்சர் இருக்கு சார்.
வா, well said, god damn.
Am I right sir?
You are something யார். பட் இதே மாதிரி ஒரு பொண்ணு கூட சம்திங்னு போர்டுல எழுதினாலே.
பொண்ணா எழுதிட்டாளா?
எஸ், எக்ஸாக்ட்லி.
சார், இந்த ஜாப் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். நான் ஒன் அண்ட் ஒன்லியாவே வேலை பார்ப்பேன் சார்.
What a coincidence. அந்த பொண்ணும் சேம் டு சேம் இதே தான் சொன்னா.
ஓ, அப்படின்னா இப்போ என்ன பண்றது சார்?
ஒரு வேலை பண்ணட்டுமா? நாளைக்கு ஷார்ப்பா டென் ஓ கிளாக் யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஜாப்.
<laughs> நான் ரன்னிங்ல ஃபர்ஸ்ட், காலேஜ்லயும் ஃபர்ஸ்ட்.
நாளைக்கு டேட்டு கூட ஃபர்ஸ்ட் தான்.
நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
நீ வருவியானே டவுட்டா இருக்கு.
ம், எனக்கும் டவுட்டு தான். சீக்கிரம் போய் தூங்குனேன், அப்பதான் சீக்கிரம் எந்திரிக்க முடியும்.
அது சரி, எனக்கு இருக்கிற அதிர்ஷ்டத்துக்கு பத்து அலாரம் வச்சாலும் நான் பத்து மணிக்கு எந்திரிக்கிறது டவுட்டு தான்.
அதுக்கு
அதனால நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்க போறேன்.
சரி சரி, நீ கண்ணை முழிச்சு உக்காரியோ கண்ணாமூச்சி விளையாடுறியோ, கடையை மூடுற டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும். அதோ அங்கே இருக்கிறாங்களே, அவங்க டான்ஸ் ஆட போறாங்க, நீயும் போய் ஆடு.
ம் ம் இன்ட்ரு டிங்கடிங்.
ஓ.
ஓ, பத்து மணிக்கு தானே, அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ம் ம்
ஷார்ப்பா டென் ஓ கிளாக் வந்தா தான் ஜாப்.
டைம் என்ன? நைன் டுவெண்ட்டியா? ஐயோ,
நீ டென் ஓ கிளாக் வருவியாங்கிறது தான் என் டவுட்.
டைம் ஆயிடுச்சே, டைம் ஆயிடுச்சே. ஐயோ, சீக்கிரமா போகணுமே. ஐயோ, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. ஐயோ பாஸ், கிண்டிக்கு போகிற பஸ் எத்தனை மணிக்கு வரும்னு சொல்ல முடியுமா?
ம், நானே காலையிலேருந்து கோயம்பேடு வண்டிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரியா போச்சு. டைம் என்ன?
ம், நைன் தேர்ட்டி.
ஐயோ, லிஃப்ட் ப்ளீஸ் ப்ளீஸ் லிஃப்ட். கதை முடிஞ்சது. அந்த ஆள் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
ஹலோ ஹலோ, உங்களுதான் குவாலிட்டி வால்ஸ். லிஃப்ட் வேணுமா?
ஆ please please please, thank you thank you thank you
ஏறுங்க. I like your dignity of labour.
thank you. Lucky red colour saree கட்டிட்டு வந்திருக்கடா உனக்காக. You are very லக்கிடா லக்கி. வா, இங்க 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 இங்கே நிப்பாட்டிக்கோங்க, இங்கே நிப்பாட்டிக்கோங்க.
இங்க தானா?
Thank you thank you thank you thank you.
Hello,
Bye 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 bye. ஆ, டென்னுக்கு இன்னும் டென் மினிட்ஸ் இருக்கு. இந்த ஜாப் நமக்கு தான். லிஃப்ட் அங்க இருக்கு. Let's go. Hello hello, good morning meow meow. One minute. Wow, என்ன சாப்பிட்டு இந்த சைஸ்க்கு வந்த குண்டு பையா?
ஆ
லிஃப்ட் தாங்குமானே தெரியலையே.
ஏய் ஏய்,
ஏ இரு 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 இரு. அப்போ மேல போய் நான் அர்ஜுனாவோட வாங்க போறேன்.
ஆ
ஏரியா அங்க லேடிஸ் வராங்கல்ல.
wait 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 wait, please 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 please.
Lift full, place நில்லு.
எனக்கு லிஃப்ட் கொடுத்த பொண்ணுக்கு நான் லிஃப்ட்ல இடம் கொடுக்கறது தான் தர்மம்.
ஆ ஆ
Ah, you come please.
Thank you thank you.
Yes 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 yes.
ஐயோ, என்னோட சர்டிபிகேட்ஸ். டேய், எவன்டா என்னை தள்ளி விட்டது?
லிஃப்ட் கொடுத்த பொண்ணுக்கு லிஃப்ட்ல இடம் கொடுக்கறது நியாயம்தான்.
டேய் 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 டேய். ஐயோ, படி எங்க இருக்கு? கமாண்ட்ரா லக்கி, ஓடுறா லக்கி, ஓடு ஓடுறா லக்கி, ஓடு ஓடு ஓடு. ஐயோ, டைம் ஆயிடுச்சே. ஓடுறா ஓடுறா, ரன் லக்கி ரன், ஓடுறா ஓடுறா ஓடுறா, வேகமா ஓடுறா. ஐயோ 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 மியா மியா, oh my god, what is this? ஏழாவது ஃப்ளோருக்கு போறதுக்கு பதிலா அவசரத்துல எட்டாவது ஃப்ளோருக்கு வந்துட்டியாடா. ரன்ரா லக்கி, ரன்ரா, run run.
Yes yes, என் டவுட் கரெக்ட். டைம் பாத்தியா? வேர்ல்ட்ல இருக்கிற எந்த கண்ட்ரியோட டைம்க்கும் நீ டென் ஓ கிளாக் கரெக்டா வரல. சோ சின்சியாரிட்டி இல்லாதவங்க யாரும் கரெக்ட் டைம்க்கு வர மாட்டாங்க. ம்
Hello, good morning meow meow boss meow. சூரிய பகவானே சில நேரத்துல ஆறு மணிக்கு வருவாரு, ஆறே காலுக்கு வருவாரு, ஆறரைக்கு கூட வருவாரு, மூடு இருந்தா ஏழு மணிக்கு கூட வருவாரு.
ம்
சூரிய பகவானே டைம் மெயின்டைன் பண்ணாதப்போ ஆஃப்டர் ஆல் நான் ஒரு மனுஷன், என்னை எக்ஸ்கியூஸ் பண்ணி விடலாம்ல பாஸ்.
ஆனா சூப்பர் ஸ்டார் கரெக்டா டைமிங் மெயின்டைன் பண்ணுவார்ல.
அவரை பத்தி இப்ப எதுக்கு சார்? அவர் வழி தனி வழி.
என் வழி கூட தனி வழி தான். அதனாலதான் உன் ஜாப அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டேன்.
இந்த லக்கியோட பிளேஸ்ல வந்து உட்கார்ந்த அந்த லக்கி மியாவ் யார் sir?
That pretty girl with glowing face. எவ்வளவு அழகான ஸ்மைல்.
அப்புறம் கஷ்டப்பட்டு எப்படியோ வந்து சேர்ந்தேன்.
He's
Hello, good morning Miya meow, please vacate the place two minutes sir.
come
நீங்க வேலை கொடுத்தது என் ஒய்ஃப்க்கு தான் சார்.
ம், வைஃபா?
ஒய்ஃபா? Doubt.
Hello boss மியா மியாவ், நீங்க ஜாபை எனக்கு கொடுத்தாலும் ஓகே, என் ஒய்ஃப் கொடுத்தாலும் okay.
Ah doubt doubt doubt. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா?
ஹஸ்பண்டா? ஹஸ்பண்ட் ஆகுது ரப்பர் பேண்ட் ஆகுது. ஏய், வைஃபை கனெக்ட் பண்ற மாதிரி என்னமோ வைஃப்ங்கற.
ஒய்ஃபைவா? அதான் இங்க இல்லையே.
Oh, love at first sight, right?
Ah
No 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 no, marriage at first sight.
Hmm, marriage at first sight?
Yes, நான் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். நீ உன் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் என்ன பாசிட்டிவா ரியாக்ட் பண்ண வச்சு, என் மனசை மாத்தி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வச்சு, அதே ஜாபுக்கு நீயும் அப்ளை பண்ணியிருக்க.
ம் யா யா
இன்டர்வியூக்கு நான் வந்தேன், ஜாபு உனக்கு கிடைச்சிருக்கு. மார்னிங் உன் பைக்ல நீ எனக்கு லிஃப்ட் கொடுத்த, இந்த ஆஃபீஸ் லிஃப்ட்ல நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன். கேட்கவே நல்லா இருக்குல்ல? Life is so beautiful. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? டெஸ்டினி.
டெஸ்டினியும் இல்ல, டஸ்ட்பின்னும் இல்ல. இந்த பாசிட்டிவ் பத்மா உனக்கு கிடைக்கிறது இம்பாசிபிள்.
கொஞ்சம் பாசிட்டிவா யோசிச்சா எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கும்.
ஆக்சுவலா இது சாஃப்ட்வேர் கன்சல்டன்சியா இல்ல மேரேஜ் பியூரோவா? ம் I doubt.
Actually நம்ம லைஃப் பார்ட்னர்ஸ். நான் நம்ம கல்யாணத்துக்கு முகூர்த்த தேதி குறிக்கிறேன், நீ அலங்காரம் பண்ணிட்டு ரெடியாரு. ஓகே?
டாடி,
ஐயா, கன்னத்துல வெட்டிருச்சு.
கன்னத்துல வெட்டிடுச்சேன்னு நினைக்கிறது நெகட்டிவ், கழுத்து வெட்டுப்படலேன்னு நினைக்கிறது பாசிட்டிவ்.
ம்.
Be positive.
அப்படியா? அப்படியா மாமா?
ம்.
வரதட்சணையா நீங்க கொடுத்த வீடு ரோடு அகலப்படுத்தும் போது போயிடுச்சான்.
வீடு போயிடுச்சுன்னு நினைக்கிறது நெகட்டிவ், வீடு போனாலும் உயிர் போலியேன்னு நினைக்கிறது பாசிட்டிவ்.
ம் ம்
என்னப்பா
டாடி,
ம்
டாடி,
டாக்டர் ஆஃப் பத்மராஜன் இன்னைக்கு மூட் ஆஃப்ல இருக்காங்க.
ஒருத்தன் என்ன மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு இரிட்டேட் பண்றான்.
கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னானே தவிர ஃபர்ஸ்ட் நைட் பண்ணிக்கலாமான்னு கூப்பிடல. Be positive.
நாசமா போன இந்த பாசிட்டிவ் ஃபேமிலி.
முடியாது டாடி, அவனை மர்டர் பண்ணணும்.
பத்மா, பத்து நிமிஷம் பத்மாசனம் பண்ணு, மனசு அப்படியே அமைதியாயிடும். உலகம் பூரா பாசிட்டிவா இருந்தா யுத்தமும் இருக்காது, இந்த மாதிரி சத்தமும் இருக்காது.
அவர் உன்னை உண்மையாவே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரோ என்னமோ.
ம்.
ஒரு முறை பாசிட்டிவா யோசிச்சு பாரு.
டெய்லி தண்ணியிலே இருக்கிற அந்த ஃபிஷ்ஷுக்கு ஜலதோஷம் பிடிக்காதான்றது என் டவுட்.
ஆக்சுவலி உங்களுக்கு ஏன் இவ்வளவு டவுட் வருதுன்னு தான் சார் என்னோட doubt.
I don't think you are qualified for counters. அதே எனக்கு டவுட். சினிமா ரிவ்யூ சரியா எழுதலனாலும் கலெக்ஷன் வர்ற மாதிரி ஜாபுக்கு செலக்ட் ஆகாதவன் ஜாபுக்கு வந்தது எப்படி? அதான் என் டவுட்.
கேட்டு பாருங்க சார்.
கேக்குறேன் பார். Hello brother,
Hello, good morning boss meow.
நீ என்ன இங்க?
அது என் ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான்.
குட் மார்னிங். வைஃபா? என்ன வைஃப்? நான்சென்ஸ்.
பரவாயில்ல, நீ என்ன ஹஸ்பண்ட்னே கூப்பிடலாம்.
Guys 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 early morning six o'clock நான் அலாரம் வச்சனா இல்லையாங்கிறது என் முதல் டவுட். பல் தேய்க்கும் போது பிரஷ் மேல இருக்கிறது டூத் பேஸ்டா இல்ல ஃபேர் அண்ட் லவ்லியாங்கிறது என்னோட ரெண்டாவது டவுட். இப்போ ரைட் now பேண்ட்டுக்குள்ள அண்டர்வேர் போட்டிருக்கனா இல்ல மறந்துட்டேனா இல்ல வெளியில கிளைமேட் கூலிங்கா இருக்காங்கிறது என் மூணாவது டவுட். இங்க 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 வரும்போது ஒருத்தனை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், அவன் உயிரோட இருக்கானா இல்லையாங்கிறது என் நாலாவது டவுட். இத்தனை டவுட்டுக்கு நடுவுல இன்டர்னலா நசுங்கி போய் எக்ஸ்டர்னலா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு இப்போ அஞ்சாவதா ஒரு டவுட் வந்திருக்கு. இப்போ ஒருத்தர் ஜாப் ஒருத்தர் பண்றீங்களா இல்ல ரெண்டு பேரும் ஒரே ஜாபா பண்றீங்களா?
ஷேர் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்
ஹலோ, ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இது ஒண்ணும் ஷேர் அவுட்டே கிடையாது. அவுட், கிளம்பு.
என் ஹார்ட்ல உனக்கு பிளேஸ் இருக்கு, உன் ஹார்ட்லயும் எனக்கு ஸ்பேஸ் இருக்கு. கல்யாண மேடையில கூட எனக்கு பக்கத்துல உனக்கு ஒரு பிளேஸ் கன்ஃபார்ம்.
ஆ
பெட்ல கூட எனக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்பேஸ் உனக்கு தான். ட்வின்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஆ
ஆக்சுவலா இது சாஃப்ட்வேர் சொல்யூஷனா இல்ல லவ்வர்ஸ் பார்க்கான்றது என் டவுட்.
ஆ எவனா இருந்தாலும் லவ் தான் பின்னாடி சுத்துவான். நீ என்னடானா புருஷனை பின்னாடி சுத்துற?
Valid doubt. Hi-fi.
Sir please
Sorry,
நான் என்ன சொன்னேன்? லவ் கிடையாது, marriage at first sight.
get out.
என் பொண்டாட்டி கோச்சுக்கிட்டாமியா, கத்திரிக்காய் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே கண்ணா பின்னான்னு புரிஞ்சு தள்ளுறா. I will meet you later.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய்ங்கிறது என் டவுட்.
ப்ளீஸ் ப்ளீஸ் உங்க டவுட் எல்லாம் மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கோங்க.
Sir, I am extremely sorry sir.
What is this Padma? I mean,
Sir, அடுத்த வாட்டி தான்.
Hello meow darling, நாளைக்கு காலையில நீ கிரீன் டீ குடிச்சிட்டு கிரீன் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா நம்ம கல்யாணத்துக்கு நீ கிரீன் சிக்னல் கொடுத்த மாதிரி. ம் ஓகே.
அவ வருவாளாங்கிறது என் டவுட்.
ஏன் வரமாட்டாங்கிறது ஏன் doubt?
We better make out.
Yeah.
எல்லாம் பாசிட்டிவா நடக்கணும் கடவுளே. ஒண்ணு
Hello, good morning meow meow. Hello hello
என்ன உன் மேல லவ் இருந்தா கிரீன் ட்ரெஸ் போட்டுட்டு வர சொன்னேன். பாத்தியா, ஒயிட் ட்ரெஸ். லவ்வும் இல்ல கிவ்வும் இல்ல, பின்னாடி வராத.
hello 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 meow meow. அப்படின்னா பாசிட்டிவ் பத்மா கூட நெகட்டிவா யோசிப்பான்னு அர்த்தம்.
உன்ன மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்கு நெகட்டிவா யோசிக்கிறதும் பாசிட்டிவ் தான்.
ஓம் நம சிவாய. சொசைட்டில பாசிட்டிவ் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நெகட்டிவும் முக்கியம். பாசிட்டிவா யோசிச்சு ஒருத்தன் ஃபிளைட் கண்டுபிடிச்சான், நெகட்டிவா யோசிச்சு ஒருத்தன் பாராஷூட் கண்டுபிடிச்சான். பாசிட்டிவ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அந்த அளவுக்கு நெகட்டிவும் இம்பார்ட்டன்ட்.
உன் மேல எனக்கு லவ்வும் கிடையாது, நமக்கு நடுவுல டெஸ்டினியும் கிடையாது. Got it? Good bye. Ah ah
Oh God, meow meow.
ஆ கடவுளே.
Super green கலக்கலா இருக்கு. Hello positive meow meow.
ம்.
கடவுளே நம்ம விஷயத்துல பாசிட்டிவா இருக்காரு. Marriages are made in heaven. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமையே உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டுறவா?